ஓ மகா கணபதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவில் நம்ம திருச்செந்தூர் திருப்புகழ் தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல்ல குறிப்பா மூன்று மிக முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிற பாடல் எண் இருபத்தி மூன்று. பாடலை பார்க்கலாம். இயல் இசையில் உசித வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே மயில் தகர்கள் இடையர் அந்த திணை காவல் வனசகுற மகளை வந்தித்து அணைவோனே கயிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே, யானை முகம் கொண்ட விநாயகரின் இளைய சகோதரன் முருகன், அவர்தான் கந்த கடவுள். அந்த கந்த கடவுள் எங்க இருக்கார்? கயிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே. அதாவது கயிலை மலையை ஒத்த திருச்செந்தூரில் இருந்து நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். முதல் செய்தியா அருணகிரிநாதர் நமக்கு என்ன கொடுக்கிறார்? கயிலை மலையும் திருச்செந்தூரும் எல்லா விதத்திலும் ஒன்று. அதாவது கைலாயம் சென்று சிவபெருமானை வணங்குவதும் திருச்செந்தூர் சென்று முருகனை வணங்குவதும் எல்லா விதத்திலும் ஒன்றுன்றார். இது ரொம்ப மிக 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 முக்கியமான செய்தி நமக்கு. ஏன்னா கைலாயம் போய் அவரை சிவபெருமானை வணங்கிட்டு வர்றது எவ்வளவு கடினமான கடினமான வேலைன்னு தெரியும். அதுக்கு உடல் பலமும் வேணும், பண பலமும் வேணும். ரெண்டும் இருந்தால் தான் முடியும். ஆகவே அது கடினமானது. ஆனால் நம்ம திருச்செந்தூர் முருகனை ரொம்ப அழகாக பார்த்துடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலில் முருகன் அவர் கையில் தாமரை வச்சுட்டு இருப்பார். அதில் ஒரு செய்தி இருக்கு. அவர் சிவபெருமான பூஜை செய்து கொண்டிருக்கிற கோலம். அதுவும் நம்ம இங்க கைலாயத்துக்கு ஒத்து பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. ஆக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது திருச்செந்தூரும் கைலாயமும் ஒன்றே, எல்லா விதத்திலும் ஒன்றே அப்படிங்கிறது. அந்த முருகன் அந்த முருகன் கிட்ட கேட்கிறார், இயல் இசையில் உசித வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. இரவும் பகலும் என்னோட மனது நினைச்சு நினைச்சு சிந்தித்து சிந்தித்து உழன்று த தளர்ந்து போயிருக்கு. எதை சிந்தித்து? இயல் இசையில் உசித வஞ்சி, வஞ்சினா பெண்கள். அந்த பெண்கள் இயலிலும் இசையிலும் சிறந்தவர்கள். அதாவது இலக்கியம் கலந்த இசையில் நன்றாக அழகாக தேர்ந்தவர்கள், நன்றாக பேசக்கூடியவர்கள், அப்படியாப்பட்ட பெண்கள். அந்த பெண்களை நினைத்து நினைத்து என் மனசு தளர்ந்து போயிருக்கு, என்ன இங்கிருந்து கொஞ்சம் வெளியே எடுத்துடுங்க அப்படிங்கிறார். இதுக்கு மேல ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் பெண்களை இங்க குறித்திருந்தால் கூட எந்தெந்த பொருள்கள் மேல நமக்கு ஆசை இருக்கோ, பெண்கள் மேலேயும் ஆசை இருக்கு, அதே போல எந்தெந்த பொருள்கள் மேலாம் ஆசை இருக்கோ அந்த ஆசையும் நம்ம இங்க எடுத்துட்டு எங்களுக்கு வழி பண்ணி கொடுக்குன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அந்த இங்க பொருளை அதுக்கு நீங்க என்ன செய்யணும் முருகா? எனக்கு உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. நீங்க எனக்கு உயர்ந்த கருணை கொடுக்கணும். அது என்ன உயர்ந்த கருணைன்றத அடுத்த வழியில் நம்ம பார்க்கலாம். அந்த உயர்ந்த கருணை நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா உங்களை என் மனசுக்குள்ள இருப்பதை நான் உணர்ந்து கொள்வேன், அறிந்து கொள்வேன். அப்படி அறிந்து கொண்டேனே ஆனால் இன்பக் கடல் மூழ்கி நான் இன்பக் கடலில் மூழ்கி சந்தோஷத்தில் இருப்பேன். இன்பக் கடல்னு சொன்னார், வெள்ளம் சொல்ல. இப்ப வெள்ளம் வந்து இன்னைக்கு வரும், நாளைக்கு வராது. ஆனா முருகனை நம்ம மனசுக்குள்ள நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா, உணர்ந்து கொண்டமே ஆனால் அதுல வர மகிழ்ச்சி எப்பவுமே இருக்கக்கூடியது, நிலைத்து நிற்கக்கூடியது. ஆகவே இன்பக் கடல் மூழ்கி நீங்க அதற்குரிய உங்களோட உயர்ந்த கருணை எனக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறார். அது என்ன உயர்ந்த கருணை? மயில் தகர்கள் இடையர் அந்த திணை காவல் வனச குரமகளை வந்தித்து அணைவோனே. வனச குரமகள், குரமகள் வள்ளியம்மா, வனச குரமகள் வனசாவை ஒத்த வள்ளியம்மா, அதாவது மகாலட்சுமி ஒத்த வள்ளியம்மா. அதாவது மகாலட்சுமியும் வள்ளியம்மாவும் எல்லா விதத்திலும் அருளும் தன்மையிலும் அழகிலும் சக்தியிலும் எல்லாவற்றிலும் ஒன்று அப்படின்றத படம் பிடித்து காட்டியிருக்கிறார் இங்க நம்ம அருணகிரிநாதர். இது நம்ம ஒரு சின்ன விஷயமா தெரிஞ்சுக்கணும்னா, மூன்று பெரும் தேவர்கள் இருக்காருங்க இல்லையா? மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, மகாசக்தி, துர்காதேவி. இந்த மூணு பேர்ல மகாலட்சுமி இச்சா சக்தியின் வடிவமாக கருதப்படுகிறார். அதே போல வள்ளி தேவயானை முருகன் வேலோட அந்த வடிவத்திலையும் வள்ளி அம்மா இச்சாசக்தியின் வடிவமாக கருதப்படுகிறார். ஆக இச்சாசக்தின்ற முறையிலையும் அவங்க ஒரே ஒரே சக்தி தான். ஆக வனச குரமகளை வந்தித்து அணைவோனே, அந்த குரமகளை நீங்க வணங்கி அணைத்துக் கொண்டீர்கள். அந்த குரமகள் எங்க இருந்தா? நீங்க அங்க போய் எங்க போய் பண்ணீங்க? மயில் தகர் கல் இடையர் அந்த திணைக்காவல். மயில் இருக்கு அங்க, தகர்னா ஆடு, ஆடு இருக்கு, கல்னா அங்க கொஞ்சம் மலைகள்லாம் இருக்கு. அந்த இடையில இருக்கிற வேடர்கள், அங்க ஒரு திணைப்புணம் இருக்கு. அந்த திணைப்புணத்தை திணை காவல் காவல் காத்து கொண்டிருந்தாங்க இந்த வனச குரமகள். அந்த அம்மாவை போய் நீங்க அங்க போய் வந்தித்து வணங்கி அணைத்து கொண்டீர்கள். அப்படிதானே நடந்தது. முருகர் அங்க போய் போகும்போது உடனடியா வள்ளியம்மா கல்யாணம் பண்ணிக்க முடியலையே. வேடனா இருக்காரு, கிழவேடம் தரிக்கிறாரு, வேங்கை ஊர் எடுக்கிறாரு, அப்புறம் அண்ணனை கூப்பிடுறாரு பிள்ளையார்ப்பனை. ஆகவே தான் கரிமகன் இல்லை கந்த பெருமாளன்னு கடைசியா சொல்லியிருக்காங்க இந்த பாடல்ல கூட.
ஆக அதெல்லாம் வந்தித்து அணைத்துக் கொண்டார். ஏன்? வள்ளியம்மா முருகனோட பக்தை, தனது பக்தையை தேடிச் சென்று வணங்கி அணைத்துக் கொண்டார், ஆட்கொண்டார். அதுதான் வள்ளி சன்மார்க்கம், அதுதான் உயர்ந்த கருணை. முருகன் எந்த நிலையிலிருந்து வள்ளியம்மா இருக்கிற குர குரத்தி இருக்கிற அந்த நிலைக்கு சென்று அணைத்துக் கொண்டார். அது உயர்ந்த கருணை. அந்த உயர்ந்த கருணையை முருகா, நானும் உங்களை வணங்கி வணங்கி என் மனசுல உங்களை வச்சு கொ வைத்துட்டே இருக்கேன், நீங்களும் அந்த உயர்ந்த கருணை எனக்கு கொடுத்து என் மனசுல நீங்க வந்து வந்துட்டீங்கன்னா நானும் அந்த இன்பக்கடலில் மூழ்குவேன், இன்பத்தில் திளைப்பேன் அப்படிங்கிறார். அதுதான் உயர்ந்த கருணை. ஆக இந்த பாடல்ல மூன்று செய்திகள். என்னென்ன மூன்று செய்திகள்? ஒன்னு, திருச்செந்தூரும் கைலாயமும் எல்லா விதத்திலும் சமம். ரெண்டாவது, மகாலட்சுமியும் வள்ளியம்மாவும் எல்லா விதத்திலும் சமம். மூன்றாவது, எப்படி முருகக்கடவுள் உயர்ந்த கருணை உடன் வள்ளியம்மாவை தன்னுடன் அணைத்துக் கொண்டாரோ, சேர்த்து கொண்டாரோ, பக்தர்களாகிய அடியவர்களாகிய நாமும் அவரை வணங்கும் பொழுது நம்மையும் அணைத்துக் கொள்வார். அதுதான் உயர்ந்த கருணை. ஆக மூன்று மிக முக்கியமான செய்திகளுடைய பாடல், மிகச்சிறந்த பாடல். இந்த பாடல் நம்ம பாட பாட முருகனும் எப்படி வள்ளியம்மைக்கு கருணை கருணை புரிந்தாரோ அதே போல நமக்கும் அருள் புரிந்து நம்மையும் ஆட்கொள்வார். ஆகவே இந்த பாடல் நம்ம பாடணும். இயல் இசையில் உசித வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே மயில் தகர்கள் இடையர் அந்த திணை காவல் வனசகுற மகளை வந்தித்து அணைவோனே கயிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தயவு செய்து உங்களோட கருத்தை அந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.